கடந்த ஒரு வாரமாக பிரியாணி மேன் அப்படிங்கிற பெயர் social media வில் அதிகமா பேசப்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் என்னன்னா, யூடியூபர் இர்ஃபான் மற்றொரு social media பிரபலமான tailor akka அப்படிங்கிறவர்கள் எல்லாரையுமே தாக்கி ஆபாசமாக பேசியதாக பிரியாணி மேன் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. பிரியாணி மேன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார் அபிஷேக் ரவி. இவர் பிரபல யூடியூபரான இர்ஃபானை தன்னுடைய வீடியோவில் பிரியாணி மேன் அவதூறாக பேசி வந்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டு கூட இர்ஃபானினுடைய கார் விபத்தில் சிக்கியது. அதில் ஒரு மூதாட்டி உயிரிழந்தார். அப்போது அந்த காரை இர்ஃபான் ஓட்டவில்லை, அவருடைய உறவினர் தான் ஓட்டினார் என்று சொல்லப்பட்டது. அதே போல இர்ஃபானினுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தபோது இர்ஃபான் துபாயில் தன்னுடைய குழந்தையினுடைய பாலினத்தை கண்டறிந்து அதனை யூடியூபில் வெளியிட்டிருந்தார். இந்தியாவில் குழந்தையின் பாலினத்தை கண்டறிவது தண்டனைக்குரிய குற்றம் என்பதால் இர்ஃபானினுடைய வீடியோ ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதனால் இந்த ஒரு விஷயத்தையும் அந்த கார் விபத்தையும் வைத்து பிரியாணி மேன் அப்படிங்கிற இந்த அபிஷேக் ரவி கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இதற்கு இர்ஃபானும் ஆதாரங்களோடு ஒரு விளக்கமும் அளித்திருக்கிறார். இந்த விவகாரம் பெரிய பேசு பொருளாக மாறியது. அதே போல tailor akka அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல டெய்லரிங் குறித்த பதிவுகளை பெண் ஒருவர் பதிவிட்டு வருகிறார். இவர் குறித்துமே இந்த யூடியூபர் ஆபாசமாக வீடியோ வெளியிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே போல எப்போதுமே பெண்களை தரக்குறைவாக விமர்சிப்பது, semozhi poonga குறித்து ஆபாசமாக பேசியது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு ஒரு யூடியூப் நேரலையில அவர் தற்கொலை செய்து கொள்வது போல ஒளிபரப்பப்பட்டு வந்தது. அதன் பிறகு அவருடைய தாய் வந்து அவரை காப்பாற்றுவதையுமே அந்த நேரலையில் பார்க்க முடிந்தது. சுமார் 3 மணி நேரமாக அந்த நேரலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதன் பிறகுதான் போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன, என்ன பிரச்சனை அப்படிங்கறத பத்தி சில பேருக்கு தெரியாமல் இருந்த நிலையில தற்பொழுது அது குறித்து போலீசாரை ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நேற்று சென்னை பெருநகர காவல் தெற்கு மண்டல கணினிசார் குற்றப்பிரிவு காவல் நிலையத்துல தேனாம்பேட்டையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி புகார் அளித்திருக்கிறார். அதுல தினம்தோறும் காலையில நடைபயிற்சி செய்யும் செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாசமான உடல் மொழி சைகை வீடியோ பதிவு செய்து அந்த காணொலியை யூடியூபில் பதிவேற்றம் செய்துள்ள பிரியாணி மேன் என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் அபிஷேக் ரவி என்பவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி குறிப்பிட்டிருந்திருக்கிறார். மேற்படி புகாரின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தெற்கு மண்டல கணினிசார் காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையிலான காவல் குழுவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு செம்மொழி பூங்காவின் நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாசமான உடல் அசைவு உள்ளிட்ட காரணங்களுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விசாரணைக்கு பிறகு அவர் நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுப்படி நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது பிரபல யூடியூபர் பிரியாணி மேன் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சென்னையில் cyber crime போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரியாணி மேன் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட பிரியாணி மேன் நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.